வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com, Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து போட்டிருக்க போஸ்ட் பண்ணுற டேட் வந்து எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வங்கி ஏல சொத்துக்கள், அதாவது நான் போட்டிருக்க எல்லா இதுலேயுமே வந்து சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. மேலும் உங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னா, வங்கி கடன் வேணும் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குன்னா நீங்கள் என்னை கூப்பிடலாம். கீழே வந்து என்னுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. கடன் பெற்றவர் பெயர் திரு எம்எஸ் தமிழரசன் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி நூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு எம்எஸ் தமிழரசன் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் டூ, ரெண்டாவது தளம். சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. ஸ்ரீ பரஸ்வத் நகர், மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு அருகில் இருக்குங்க. அஞ்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். பின்கோடு வந்து ஆறு மூணு ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு. சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூறு சதுரடி, முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி வந்து யூடிஎஸ். ஸ்ரீ பரஸ்வத் நகர், மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு அருகில், அஞ்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். பின்கோடு சிக்ஸ் ஜீரோ த்ரீ ரெண்டு பூஜ்ஜியம் நாலு. அங்கே வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அறுபத்தஞ்சு லட்சத்து எண்பத்தி அஞ்சாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஏழாம் தேதி பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். சொத்தை இனி பார்க்கணும் அப்படின்னா ஆய்வு செய்யணும் ஆறு மற்றும் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழாம் தேதி வந்து பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். சொத்து ஆய்வு செய்யும் தேதி வந்து ஆறு மற்றும் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் தகவலுக்கு இந்தியன் வங்கி, பாரிசாலை, முகப்பேர் கிழக்கு, சென்னை முப்பத்தி ஏழு. அதில் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தொலைபேசி எண்ணு நான் கீழே கொடுத்துருக்கேன். ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு ஐம்பத்தாறு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு ஐம்பத்தாறு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். நான் உங்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறேன். கடன் வாங்கிய பெயர் திரு ஏ லத் அப்துல் லத்தீப் சார். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி முப்பது சதுரடி.
யூடிஎஸ் வந்து இரநூத்தி பதினேழு சதுரடி. ஸ்ரீ ஜெகநாதர் குடியிருப்பு, தேவி கருமாரியம்மன் நகர், நூம்பல், சென்னை எழுபத்தி ஏழு. சாவி பேங்கில் இருக்குது. விலை வந்து முப்பது லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு ஏ அப்துல் லத்தீப் சார் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி முப்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி பதினேழு சதுரடி. ஸ்ரீ ஜெகநாதர் குடியிருப்பு, தேவி கருமாரியம்மன் நகர், நூம்பல், சென்னை எழுபத்தி ஏழு. சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு முப்பது லட்சம். ஏழை தேதி இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முப்பது லட்சம் இரு இருபத்தெட்டு ஜனவரி. சொத்தை பார்க்கணும் அப்படின்னா இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஓகேவா? மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் Bharat state bank state bank of India, நாற்பத்தி நாலு எல்டாம்ஸ் சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு ஜீரோ மூணு ஒன்பது ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு மூணு நாலு ஜீரோ மூணு ரெண்டு ஒன்பது ரெண்டு. இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு எண்பத்தொன்று பன்னெண்டு, இருபத்தி நாலு முப்பத்தி மூணு எண்பத்தொன்று பன்னெண்டு. மொபைல் வந்து தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு அறநூற்றி இருபது, ஒன்பது நாலு ஒன்பது எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு பூஜ்ஜியம், ஒன்பது நாலு ஒன்பது எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு பூஜ்ஜியம். அல்லது திரு விஷ்ணு என் கமேல் சாரை நீங்கள் வந்து அணுக அணுகலாம். எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு நாலு நாலு ஒன்று ஒன்பது. அவங்களையும் நீங்கள் என்ன செய்யலாம், அவங்ககிட்ட நீங்கள் பேசலாம். வேணுங்கிறவங்க திரு விஷ்ணு சாரை அணுகலாம். எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு நாலு நாலு ஒன்று ஒன்பது. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும் க அழையுங்க. இதுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். கடன் வாங்கிய பெயர் திரு ஸ்ரீ சுதீஷ் சார் பி கே. அடுக்குமாடி இடத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அடுக்குமாடி எண் வந்து ஒன்று, கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, சாவி பேங்க்கில் இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திரு சித்தீஷ் பி கே அவர்கள். அடுக்குமாடி எண் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அடுக்குமாடி எண் வந்து ஒன்று, கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, சாவி பேங்க்கில் இருக்குது. அனன்யா அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபேஸ் ஒன்று, பிளாக் எஃப், கெருகம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், இருபத்தாறு லட்சத்தி இருபத்தோராயிரம். அனன்யா அப்பார்ட்மெண்ட்டு ஃபேஸ் ஒன்று, பிளாக் எஃப், கெருகம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், இருபத்தாறு லட்சத்தி இருபத்தோராயிரம். மேலும் தகவலுக்கு அழைக்கவும். தொடர் ஃபெடரல் பேங்க் எல்சிஆர்டி இருபத்தி ஏழு, அஞ்சாவது தளம், ஃபிஃப்த்து ஃப்ளோர், அக்ஷய சாந்தி தல தலைமை தகவல் நிலையத்திற்கு எதிரில், அதாவது ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட், அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஏழு ஏழு நாலு எட்டு நாலு எட்டு ஆறு, ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஏழு ஏழு நாலு எட்டு நாலு எட்டு ஆறு. இன்னொரு ஃபோன் நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஏழு ஏழு நாலு எட்டு நாலு எட்டு ஏழு.
ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு ஏழு ஏழு நாலு எட்டு நாலு எட்டு ஏழு. வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் நான் உங்களுக்கு முடிச்சு தரேன். கடன் வாங்கிய பேர் திரு ஜான் வெஸ்லி துறை சார். கடன் மீட்பு தெரியாத டிஆர்டி வந்து கோர்ட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். கோர்ட்டு வந்து உங்களுக்கு ஏலம் விடுது. ஆனால் ப்ராப்பர்ட்டி யாருக்குள்ளதுன்னா இந்தியன் வங்கிக்குள்ளது, இந்தியன் பேங்க் உள்ளது. அடுக்குமாடி ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. கட்டப்பட்ட பகுதி வந்து எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு சதுரடி, முந்நூறு சதுரடி வந்து யூடிஎஸ்ஸு. பிளாட் எண் வந்து ஜி டூ, அடுக்குமாடி எண் வந்து ஜி டூ, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து மனை எண். மனை எண் வந்து என்ன அப்படின்னா மனை எண் வந்து ஒன்று ஏ மற்றும் ஒன்று பி, லட்சுமிபுரம் ஒன்றாவது குறுக்கு தெரு, வேளச்சேரி, சென்னை நாற்பத்தி ரெண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் நாற்பத்தோரு லட்சம். ஏழு தேதி பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா இது பண்ணிகிட்டே போவாங்க. அந்த அந்த இதுக்குள்ளே நம்ம கேட்டு முடிச்சிட்டோன்னா அதோடு நின்றும். இல்லை அதுக்கு முன்னால் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது மூணு மூணு நிமிஷம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். வேணுங்கிறவங்க திரு கே பிரகாஷ் சார், இந்தியன் வங்கியின் கிளை மேலாளர், பிரான்ச் மேனேஜரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மொபைல் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நேரத்தில் மட்டும் அழைக்கவும். வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கடன் வாங்கிய பேர் திரு கே எஸ் சரோஜிகுமார், டிஆர்டிலேருந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அதாவது கோர்ட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். அதில் ஏலம் விடுறாங்க. இந்தியன் வங்கி இந்தியன் வங்கி கடன் கொடுத்தது. அடுக்குமாடி இப்போ ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இது வந்து யூடிஎஸ் வந்து முந்நூற்றி முப்பது சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. மனை எண் ஒன்று ஏ மற்றும் ஒன்று பி ரெண்டு, லட்சுமிபுரம் ஒன்றாவது குறுக்கு தெரு, வேளச்சேரி, சென்னை நாற்பத்தி ரெண்டு. விலை வந்து அறுபத்தி நாலு லட்சம். அதாவது இந்தியன் வங்கி சொத்து, அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூறு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி முப்பது சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ ஃபஸ்ட் ஃப்ளோர், மனை எண் வந்து plot number P L O T plot number one A one B number ரெண்டு, Lakshmipuram first cross street, Velachery, Chennai forty two. அறுபத்தி நாலு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏலம், காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லோரும் கேட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை. இல்லை திருப்பி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி சப்போஸ் உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் பதினொன்று ஐம்பத்தொம்போது கேட்குறாங்கன்னா மூணு நிமிஷம் ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸ்டர்னல் ஆகிடும் அவங்க கேட்டு முடிக்கிற வரைக்கும். சொத்து ஆய்வு செய்யும் தேதி வந்து இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும். உடனடியாக அழைக்கவும் திரு கே பிரகாஷ் சார், இந்தியன் வங்கியின் கிளை மேலாளர், பிரான்ச் மேனேஜருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம் டீட்டெயில்ஸு. ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு. வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். கடன் வாங்கிய பெயர் திரு we Muralikrishnan sir. கடன் மீட்பு தீர்ப்பாயம், டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல், டிஆர்டிலேருந்து ஏலம் விடுறாங்க. கோர்ட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்தியன் பேங்க் கடன் கொடுத்தது. அந்த அடுக்குமாடி சொத்து கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அஞ்சு சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு we Muralikrishnan sir. TRT ஏலம் விடுது. இந்தியன் பேங்க் கடன் கொடுத்த ப்ராப்பர்ட்டி அது. அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அஞ்சு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து ஜி நாலு, தரைத்தளம், மனை எண் P L O T plot number one A மற்றும் ஒன் பி எண் ரெண்டு, லட்சுமிபுரம் ஒன்றாவது குறுக்கு தெரு, வேளச்சேரி, சென்னை நாற்பத்தி ரெண்டு. அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு லட்சம். அதாவது இதே அப்பார்ட்மெண்ட்டில் மூணு அப்பார்ட் மூணு ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வருது. சிம்பிளாக சொல்ல போனால் அடுக்குமா, அதாவது டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் வருது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு, அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு மாறி வருது. அதனால் நீங்கள் அங்கேயே கேட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து டிஆர்டி தான் ஏலம் விடுது. கோர்ட்டு ஏலம் விடுதுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். சாவி எல்லாத்துக்கும் வந்து பேங்க் கையில் இருக்குது. இது நாற்பத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். சொத்து ஆய்வு தேதி இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும். உடனடியாக அழைக்கவும் திரு கே பிரகாஷ் சார், இந்தியன் வங்கியின் கிளை மேலாளர், பிரான்ச் மேனேஜரை கான்டாக்ட் பண்ணலாம். ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு அஞ்சு. அதாவது கண்டிப்பாக ஆஃபீஸ் டைம் ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும் நீங்கள் கா கால் பண்ணுங்கள். அந்த டைமிங்கில் மட்டும் கால் பண்ணாதீங்க, மற்ற நேரத்தில் கால் பண்ணாதீங்க. வங்கி கடன் ஏ எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அதனால் என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, அதை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கும். வெறும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சில டைமில் வராது. அதனால தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம மறக்காமல் லைக் போடுங்க. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு ஏதாவது வங்கியில் ஏதாவது சந் இது இருக்குது, ச சந்தேகம் இருக்குது, இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை இருக்குது, இதை எப்படி சார் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நீங்கள் ஓவர் ஃபோனில் கேட்கலாம். அதுக்கும் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதனால தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இந்த கா இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷனுக்கெலாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் போடுற புது வீடியோக்கெல்லாம் வந்துட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.